Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி. இதை வந்து நிறைய மெத்தடில் செய்யலாம். ஆனால் இன்றைக்கி சிம்பிள் அண்ட் ஈஸியான மெத்தடில் செய்ய போகிறோம். ஆனால் டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். இதை பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க இந்த சிம்பிளான எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவியை எப்படி செய்து பார்க்கலாம். இப்போ நான் வந்து அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துங்க. இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிங்களா ஆறாக கூட கட் பண்ணி எடுத்துங்க. கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கிளாத்து வச்சு தண்ணி இல்லாத தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த மாதிரி தொடச்சா மட்டும்தான் நம்மளுக்கு எண்ணெயில் போட சொல்ல நம்மளுக்கு தெரிக்காது. இப்போ இந்த மாதிரி க்ளீனாக தொடச்சி எடுத்துங்க, தண்ணி இல்லாத. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடே இருந்தோம் நம்ம கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஆயிலே வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க கத்திரிக்காய். பாருங்கள், நல்லா கலர் மாறி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கத்திரிக்காய் நல்லா கலர் மாறி வந்திருக்கு. பாதி அளவுக்கு நல்லா வெந்து வரணுங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இப்போ எடுத்துடலாம் நம்ம. இப்போ இந்த மாதிரி எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துடலாம். இப்போ அதே எண்ணெயில் வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெடித்து வந்ததும் கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சீரகம், இப்போ ரெண்டு வரமிளகாய் சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன பல்லாக ஒரு இருபது பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பூண்டு வந்து நல்லா கொஞ்சம் கலர் மாறட்டுங்க. இப்போ சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து தோல் உரித்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் இதோடு சேர்த்துடலாம். இப்போ இந்த வெங்காயமும் பூண்டு கலர் கொஞ்சமாக மாறி வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு மாறினா போதும். ஒரு நல்ல பழுத்த தக்காளியை ஒரு தக்காளி எடுத்து இந்த மாதிரி பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துங்க. இப்போ தக்காளி சேர்த்ததும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து வதக்கி விட சொல்ல தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடும். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேம் கம்மியாக வச்சுட்டு மூடி போட்டு விடுங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே. இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த ஆயிலே வந்து நம்ம வந்து சில்லி பவுடர் சேர்த்துடலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். இப்போ மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதிலே வந்து ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து சில்லி பவுடர், தனியாத்தூள்லாம் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக வந்து நீங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் மட்டும் கூட சேர்த்து செய்யலாம். டேஸ்ட் வந்து மாறாதுங்க. இப்போ இதை வந்து ஆயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மீடியம் சைஸில் மூணு தக்காளி எடுத்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பியூரி சேர்த்துதும் இந்த ஆயிலே நல்லா வதக்கி விடலாம். பாருங்கள், இது நல்லா வதங்கி வரணும். இப்போ ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு விடுங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நம்மளுக்கு தக்காளி வந்து நல்லா குக்காய் வந்திருக்குது.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துடலாம். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த புளி தண்ணி வந்து இதோடு சேர்த்துடலாம். இப்போ புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ திக்னஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இப்போ திக்னஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி போட்டு விடுங்க. இப்போ மூணு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு புளியோட பச்சை வாசனைலாம் போயிட்டு குழம்பு நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காவை இதோடு சேர்த்துடலாம். இப்போ இந்த இடத்துல உப்பு செக் பண்ணிங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணிவிட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி போட்டு விடுங்க. இந்த மசாலாவோட கத்திரிக்காய் நல்லா ஒன்று சேர நல்லா வெந்து வரணும். இப்போ மூணு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஃபைனலாக வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து இறக்குனா நம்மளுக்கு சிம்பிளான நல்ல ஒரு டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சுருக்கோம். இது நல்லா சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட சொல்ல ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.